பெண் பாதுகாப்பு உண்டான சட்டம் சரியாக அமல்படுத்தினாலே இப்ப உள்ள பாலியல் பிரச்சனைகளை சரி செய்து விடலாம். சட்டங்கள் சரியாகத்தான் உள்ளது, ஆனால் அதனை அமுல்படுத்தும் விதம் மாற வேண்டும் என ISRO விஞ்ஞானி ஆதித்யா எல் ஒன் திட்ட இயக்குனர் நிகர் சாஜி பேட்டி. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரம் அருகே குன்னம் பகுதியில் இயங்கி வரும் JEPPIAAR பொறியியல் தனியார் கல்லூரியில் குழலி இருபத்தி ஐந்து எனும் மகளிர் தின விழாவை ஒட்டி விண்வெளியில் சாதித்து வரும் மகளிர்களுக்கு சிறப்பு விருது வழங்கி கௌரவிக்கும் விழா இன்று கல்லூரியின் கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் வாழ்நாள் சாதனையாளர் விருது ISRO விஞ்ஞானி திட்ட இயக்குனர் நிகர் சாஜி அவர்களுக்கும், விண்வெளி தொழில்நுட்பத்தில் ஊக்கமளிக்கும் பெண்கள் விருது ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா சிஇஓ ஸ்ரீமதி கேசன் அவர்களுக்கும், இளம் ஆராய்ச்சி விஞ்ஞானி விருது இன்பசெட் யூசப் நாத் அவர்களுக்கும் கல்லூரி சார்பில் கல்லூரியின் தலைவர் மெரின் வில்சன் வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருது பெற்ற விஞ்ஞானிகளுக்கு பாராட்டு தெரிவித்து ஊக்குவித்து மகளிர் தின விழாவை கொண்டாடினர். நிகழ்ச்சியில் பேசிய ஸ்பேஸ் கிட்ஸ் இயக்குனர் ஸ்ரீமதி கேசன் பேசுகையில், அடுத்த ஆண்டு நூத்தி எட்டு நாடுகளில் இருந்த பனிரெண்டாயிரம் பெண் குழந்தைகளை நிலவுக்கு செல்லும் திட்டம் தயாராகி வருகிறது. நிலவு எப்படி தனியாக நின்று உலகிற்கு அளிக்கும் ஒளி துவண்டு போவதில்லை. எத்தனை சோதனைகள் வந்தாலும் என்னால் முடியும் என்ற ஒரே வார்த்தையில் மனதில் இருந்தால் உலகமே நம் வசம் என கல்லூரி மாணவிகளுக்கு மகளிர் தின விழாவில் ஊக்குவித்து பேசினார். கல்லூரியின் மகளிர் தின விழா சிறப்பு விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கல்லூரியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு வெற்றியாளர்களின் பேச்சைக் கண்டு ரசித்தனர். பின் செய்தியாளர்களை சந்தித்த ISRO விஞ்ஞானி திட்ட இயக்குனர் நிகர் சாஜி பேசுகையில், பெண் பாதுகாப்பு உண்டான சட்டம் சரியாக அமுல்படுத்தினாலே இப்ப உள்ள பாலியல் பிரச்சனைகளை சரி செய்து விடலாம். சட்டங்கள் சரியாகத்தான் உள்ளது, ஆனால் அதனை அமுல்படுத்தும் விதம் மாற வேண்டும் என பேட்டியளித்தார். SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
பெண்கள் வந்து அவங்க இந்த நீங்க ரொம்ப பயப்பட பயப்படதான் உங்க மேல ரொம்ப வன்முறைகள் ஜாஸ்தியாகும். அதனால பெண்கள் வந்து பயப்படக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப நம்மளுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தேன்னா யாரை காண்டாக்ட் பண்ணணும், எதை எந்த அவசர உதவிய பண்ணணும், அந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் தற்காப்பு கலைகள் கத்துக்கலாம். ஆஹ் அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி என்ன பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் முதல்லயே பிளான் பண்ணி போகும்போது நம்மளும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ அவங்க அப்பா அம்மா சொல்றதை கொஞ்சம் கேட்கணும். ஸோ அந்த இப்பதான் மொபைல் இருக்கு, you can be track live location. So அதையும் மீறி நடக்கிறது ஆஹ் நம்ம இவ்வளவுதான் பண்ணி தடுக்கணும்.
பெண்கள் பாதுகாப்புக்கான சட்டங்களை ஏதாவது சட்டமா
இருக்கிற சட்டங்களை சரியாக அமல்படுத்தினாலே வந்து ஆஹ் இப்ப இருக்கிற நிலைமையை மாற்றலாம். பட் சட்டங்கள் இயற்றிருக்கோம், பட் அதை அமல்படுத்துற விதம் வந்து மாறணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.